பத்து வருஷத்துக்கும் மேல பல லட்சம் மக்களோட வாழ்க்கையை மாத்தின அடிக்ஷன் கில்லர் இப்போ உங்களோட வாழ்க்கையை மாற்ற வந்திருக்கு. மாறி வரக்கூடிய போதை பழக்கங்களுக்கு ஏற்ற மாதிரி தன்னையும் புதுசாக மாற்றிக்கிட்டு இன்னும் அதிகமான ஆற்றலோட வந்திருக்கு இந்த அடிக்ஷன் கில்லர். போதைன்றது குடி மட்டும் இல்லைங்க, புகையில, பான், பாக்கு, சிகரெட்டு இப்படி எல்லாமும் தான். இது எல்லாத்துலேருந்து விடுபட ஒரே தீர்வு அடிக்ஷன் கில்லர்.
இந்த அடிக்ஷன் கில்லர் பவுடர் மற்றும் லிக்விடிலும் கிடைக்குது. அதனால இதை யூஸ் பண்றது ரொம்ப ரொம்ப சுலபம். இந்த பவுடரை அரை ஸ்பூன் சாப்பாட்டுல கலந்து சாப்பிடலாம். லிக்விடா டீ, காஃபி, கூல்ட்ரிங்க்ஸ்ல அஞ்சுல இருந்து ஏழு சொட்டு வரை கலந்து குடிக்கலாம். இப்படி தொடர்ந்து சாப்பிட்டு வந்தா குடிப்பழக்கத்திலிருந்து சில வாரங்கள்லயே மீண்டு வந்துடலாம்.
இது உங்க மூளையில போதையினால் ஏற்பட்ட மெட்டபாலிசத்தை சீராக்குது. அது மட்டும் இல்லாம போதையின் பக்க விளைவுகளான கை கால் நடுக்கம், தலைவலி, வயிற்று வலி மற்றும் நரம்பு மண்டலத்தை மேம்படுத்துது. போதை பழக்கத்திலிருந்து வெளிவரது எவ்வளவு சவாலான விஷயமோ அதை விட பெரிய சவாலான விஷயம் அதற்கு பிறகு நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய மாற்றங்களை சமாளிக்கிறது. அதுதான் ரொம்ப கஷ்டம். ஆனால் இந்த அடிக்ஷன் கில்லர் உங்களை போதை பழக்கத்திலிருந்து வெளியில கொண்டு வரது மட்டும் இல்லாமல் உங்க உடம்புல ஏற்படக்கூடிய மாற்றத்தையும் சீராக்குது. குறிப்பா கைகால் நடுக்கம், தலைவலி, வயிற்று வலி, சிறுநீரகம், நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வளிக்குது.
அடிக்ஷன் கில்லர் இன்னைக்கு பல பேரோட வாழ்க்கைய சந்தோஷமா மாத்திக்கிட்டு இருக்கு. இந்த போதை பிரச்சனையில இருந்து மீண்டு வரணுமா? ஒரே ஒரு போன் பண்ணுங்க. அடிக்ஷன் கில்லர் உங்க வீடு தேடி வரும்.
ஒரு குடும்பத்துல ஒருத்தர் போதைக்கு அடிமையாயிட்டாங்கன்னா அந்த குடும்பம் மொத்தத்துக்கும் தலைவலிங்க. அண்ணன் திருந்திட மாட்டானான்னு நினைக்கிற தம்பி தங்கச்சிங்க எத்தனை பேர்? அப்பா திருந்திட மாட்டாரான்னு நினைக்கக்கூடிய பிள்ளைங்க எத்தனை பேர்? கட்டின புருஷன் திருந்திட மாட்டானான்னு ஏங்கக்கூடிய தாய்மார்கள் எத்தனை பேர்? இவ்வளவு ஏன் நம்ம நண்பன் திருந்திட மாட்டானான்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் எத்தனை பேர்? இப்படி போதைக்கு அடிமையான யாரோ ஒருத்தர் திருந்திட மாட்டாங்களான்னு இந்த உலகத்துல எவ்வளோ பேர் காத்துட்டு இருக்காங்க. அவங்கெல்லாம் செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம், ஒரு அடிக்ஷன் கில்லரை வாங்கி சம்மந்தப்பட்டவங்களுக்கு கொடுங்க. அது அவங்களுக்கு மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் போதையிலிருந்து வெளியில வர்றதுக்கு உதவுது. இதை சாதாரணமாக வெதுவெதுப்பான தண்ணீரில் கலந்தே குடிக்கலாம். ஒருவேளை குடிநோயாளிகளுக்கு தெரியாமல் கொடுக்கணும்னா அவங்க சாப்பிட்ற உணவுல அவங்களுக்கே தெரியாமல் கலந்தும் கொடுக்கலாம். ஏன்னா இதுக்குன்னு தனிப்பட்ட சுவை எதுவுமே கிடையாது. அடிக்ஷன் கில்லர் லிக்விட் வடிவத்திலையும் வருது, பவுடர் வடிவத்திலையும் வருது. உங்களுக்கு எந்த வடிவத்தில் தேவையோ கீழே இருக்க நம்பருக்கு உடனே ஃபோன் பண்ணுங்க.
உடனே ஆர்டர் செய்ய கீழ்காணும் எண்ணுக்கு கால் செய்யுங்கள். இது பாதுகாப்பானது, பக்க விளைவுகள் அற்றது, இமயமலை அடிவாரத்திலிருந்து பறிக்கப்பட்ட முழுக்க முழுக்க ஆயுர்வேத மூலிகைகளால் ஆனது.
பல வருஷமா அந்த போதைப் பொருட்களை எல்லாம் பயன்படுத்திட்டு இருக்கோம். எப்படி படாருன்னு வெளியில வந்துட முடியும்? நானும் எத்தனையோ தடவை ட்ரை பண்ணி பார்த்தேன். எனக்கு தலை வலிக்குது, கை கால்லாம் நடுங்குது, யாரை பார்த்தாலும் கோவம் வருது, என்னாலாம் அந்த போதையிலேருந்து வெளியிலே வர முடியாது அப்படின்ற அவ நம்பிக்கையில திரும்ப திரும்ப போதைப் பொருட்களை பயன்படுத்தி வாழ்க்கையை தொலைச்சவங்க எத்தனை பேர்? அவ நம்பிக்கை வேண்டாம், நம்புங்க. உங்களை மாதிரி இருக்கிறவங்களுக்காக பலவிதமான ஆயுர்வேத மூலிகைகளால் தயாரிக்கப்பட்டது தான் அடிக்ஷன் கில்லர். போதைன்ற எண்ணத்தையே திரும்ப வரவிடாது. குடி எப்படி எப்படியெல்லாம் குடும்பங்களையும் சமுதாயத்தையும் பாதிக்குதுன்னு நீங்களே பாருங்க.
குடிப்பழக்கத்துக்கு அடிமையாகி அவங்க குடும்பத்துல பாதிக்கப்பட்டவங்க ரொம்ப பேர் வந்திருக்காங்க. தன்னோட பையனுக்காக வந்திருக்காங்க, தன்னோட அண்ணனுக்காக வந்திருக்காங்க, தன்னோட ஃப்ரெண்டுக்காக வந்திருக்காங்க. இப்போ வந்திருக்கவங்க பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்திலிருந்து இதுக்காகவே காலையிலிருந்து வந்து ரொம்ப நேரம் காத்திருக்காங்க அடிக்ஷன் கில்லர் வாங்குறதுக்கு. அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம்மா, உங்க பேர் என்னங்கம்மா?
வணக்கம் சார். செல்வி.
நீங்க உங்க மருமகனுக்காக தானே வந்திருக்கீங்க?
இல்லை சார், தம்பிக்காக வந்துடுறேன். மருமகன் இறந்துட்டாரு, இப்போ தம்பிக்காக வந்துக்கிறேன்.
மருமகன் இறந்துட்டாரா?
ஆமாம் சார்.
ஐயோ, எப்பம்மா இறந்தாரு?
அவர் செத்து ரெண்டு வருஷம் ஆச்சு சார்.
ம், உங்க மகள் மூலமா மருமகன் இல்லையா?
ம் ஆமாம் சார்.
இப்போ அவங்க என்ன பண்றாங்கம்மா?
அவங்க வீட்டு வேலை செய்கிறாங்க சார். நாங்களும் எங்கே கஷ்டப்படுறோம், எப்படியோ சாப்பிட்றோம் சார். இப்போ எங்கள் தம்பிக்காக வந்துடும், அவர் எப்படியாவது காப்பாற்றணும் சார்.
நான் தான் சார் கூப்பிட்டுட்டு வந்தேன்.
ஆ
திருநெல்வேலியிலேருந்து இந்த அடிசன் கிளர்க்கு கூப்பிட்டுட்டு வந்தேன்.
ம்
ஏற்கனவே நான் இங்கே வந்திருக்கிறேன். எங்கள் வீட்டுக்காரரை கூப்பிட்டுட்டு வந்தேன், என் பையனை கூப்பிட்டுட்டு வந்தேன். இப்போ அவங்கெல்லாம் நல்லபடியாக இருக்கிறாங்க. அந்த நம்பிக்கையில் இந்த பிள்ளைய சொல்லி கூப்பிட்டுட்டு வந்திருக்கிறேன்.
சரிங்கம்மா. ம்
இப்போ தம்பி குடிக்கிறாப்புல, சொல் பேச்சு கேட்க மாட்றாரு.
ம்
அதுதான் சார், அவரை எப்படியாச்சும் காப்பாற்றணும் சார். அதுக்காக தான் சார் வந்திருக்கேன் நான். வீட்டுக்கே வரமாட்டுறாரு சார். எங்கே இருக்கிறாருன்னு தெரில, தேடிட்டுன்னு வரணும். திருப்பி காலையில் எழுந்து போயிடுறாரு. இதே தான் சார் நடக்குது அவருக்கு.
ம் ஒன்றும் கவலைப்படாதீங்கம்மா, எல்லாம் நல்லபடியாக நடக்கும். ஆனால் அடிக்ஷன் கில்லர் இருக்கிற வரைக்கும் எந்த குடும்பமும் போதை பழக்கத்தால், மது பழக்கத்தால், மதுக்கு அடிமையாகிறதால நாங்கள் விடமாட்டோம். மீண்டு அந்த குடும்பத்தை எடுத்து வருவோம். அதுதான் அடிக்ஷன் கில்லர்.
அவநம்பிக்கை வேண்டாம், நம்புங்க. உங்களை மாதிரி இருக்கிறவங்களுக்காக பலவிதமான ஆயுர்வேத மூலிகைகளை வச்சு தயாரிச்சது தான் இந்த அடிக்ஷன் கில்லர். உங்களுக்கு போதைன்ற எண்ணத்தையே திரும்ப வரவிடாது.
நம்ம அடிக்ஷன் கில்லர் மக்கள் மனசுல இந்த அளவுக்கு இடம் பிடிச்சிருக்குன்னா அதுக்கு ஒரே காரணம் இதோட ரிசல்ட் தான். எந்த போதை பழக்கமா இருந்தாலும் அதுல இருந்து சுலபமா மீண்டு வந்துடலாம். பல வருஷமா போதைக்கு அடிமையா இருந்தாலும் அவங்கள முற்றிலும் போதை பழக்கத்திலிருந்து மீட்டு எடுத்துடலாம். உடனே ஆர்டர் செய்ய கீழ்காணும் எண்ணுக்கு கால் செய்யுங்கள். இது பாதுகாப்பானது, பக்க விளைவுகள் அற்றது, இமயமலை அடிவாரத்திலிருந்து பறிக்கப்பட்ட முழுக்க முழுக்க ஆயுர்வேத மூலிகைகளால் ஆனது.
போதை பழக்கன்றது மனசு உடம்பு ரெண்டுமே சம்மந்தப்பட்டது. மனசு வேண்டான்னு சொன்னா உடம்பு கேட்காது, உடம்பு வேண்டான்னு சொன்னா மனசு விடாது. நீங்க இந்த அடிக்ஷன் கில்லரை தொடர்ந்து எடுத்துட்டு வந்தீங்கன்னா உங்க உடம்பு மனசு ரெண்டுமே புத்துணர்ச்சி ஆகிறத நீங்களே உணர்வீங்க. உங்களுக்குள்ள ஏற்படக்கூடிய மாற்றங்கள் உங்க குடும்பத்தாரை சந்தோஷப்படுத்தும், உங்க நண்பர்களை சந்தோஷப்படுத்தும், உங்க வாழ்க்கையே ரொம்ப அழகாயிடும். ஒரு குடும்பம் மாறினா ஒரு சமுதாயம் மாறும். குடி ஒரு சமுதாய பிரச்சனை, அதை வேற இருப்போம்.
என் பேர் பிரியா. எங்கள் அப்பா பயங்கரமான ஒரு செயின் ஸ்மோக்கர். எப்போ பார்த்தாலும் ஸ்மோக் பண்ணிகிட்டே இருப்பாங்க. டெய்லி ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி சிகரெட்ஸாவது அவர் மினிமம் அடிப்பாங்க. மார்னிங் வந்து காஃபி குடிக்கிறாரோ இல்லையோ, ஃபர்ஸ்ட் திங்காக சிகரெட் தான் அவர் கையில் எடுப்பார். நான் ஃபேமிலி டாக்டர் கிட்ட கன்சல்ட் பண்ணேன். அவர் வந்து எப்படியாவது இந்த ஸ்மோக்கிங் இஷ்யூ நீங்கள் ஸ்டாப் பண்ணியே ஆகணும், இல்லாட்டி அவர் ஹெல்த்துக்கே ரொம்ப டேமேஜ் அப்படின்னு சொன்னதுனால நான் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் முழிச்சிட்டு இருந்தேன். ஸோ ரேண்டமாக ஒரு நாள் என் ஃப்ரெண்டு கிட்ட நான் புலம்ப ஆரம்பித்தேன். அவள் வந்து அடிக்ஷன் கில்லர் அப்படின்ற ஒரு மருந்து பற்றி சொன்னான். ஸோ அவள் சொன்னதும் நான் அதை பர்ச்சேஸ் பண்ணேன்.
இதுதான் அந்த அடிக்ஷன் கில்லர். இது வந்ததும் நான் வந்து நைஸாக அவர்கிட்ட டீ காஃபி எல்லாத்துலேயும் கலந்து கொடுத்தேன். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக அவரோட அடிக்ஷன் வந்து குறைய ஆரம்பிச்சுது. இப்போ வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக அவர் ஸ்மோக்கிங்கும் ஸ்டாப் பண்ணிட்டாரு. அவர் ஹெல்த்தும் ரொம்ப பெட்டர் ஆயிடுச்சு. இப்போ வந்து அந்த மாதிரி காஃபும் அவருக்கு வர்றதில்லை. ஸோ வந்து ஃபேமிலியோட சூப்பராக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது எல்லாம் இப்போ நார்மலாக போயிட்டுருக்கு. So thanks to addiction killer.
Addiction killer இன்னைக்கு பல பேரோட வாழ்க்கைய சந்தோஷமா மாத்திக்கிட்டு இருக்கு. இந்த போதை பிரச்சனையில இருந்து மீண்டு வரணுமா? ஒரே ஒரு போன் பண்ணுங்க. அடிக்ஷன் கில்லர் உங்க வீடு தேடி வரும். நம்ம addiction killer G M P certificate, AYUSH certificate மற்றும் தரத்திற்கான அரசு சான்றிதழ்கள் பெற்றது.
போதை பழக்கம்ன்றது மனசு உடம்பு ரெண்டுமே சம்மந்தப்பட்டது. மனசு வேண்டான்னு சொன்னால் உடம்பு கேட்காது, உடம்பு வேண்டான்னு சொன்னால் மனசு விடாது. ஆனால் இந்த அடிக்ஷன் கில்லரை நீங்கள் தொடர்ந்து எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உடம்பு மனசு ரெண்டுமே புத்துணர்ச்சி ஆகும். உங்களுக்குள்ளே ஏற்படக்கூடிய மாற்றங்கள் உங்கள் குடும்பத்தாரை சந்தோஷப்படுத்தும், உங்கள் நண்பர்களை சந்தோஷப்படுத்தும், உங்கள் வாழ்க்கையை ரொம்ப அழகாயிடும். ஒரு குடும்பம் மாறினா ஒரு சமுதாயமே மாறின மாதிரி. குடி ஒரு சமுதாய பிரச்சனை, அதை வேறறுப்போம்.
இந்த போதை பிரச்சனையில இருந்து மீண்டு வரணுமா? ஒரே ஒரு போன் பண்ணுங்க. அடிக்ஷன் கில்லர் உங்க வீடு தேடி வரும். நம்ம addiction killer G M P certificate, AYUSH certificate மற்றும் தரத்திற்கான அரசு சான்றிதழ்கள் பெற்றது.
ஏற்கனவே இந்த போதை பழக்கம் மது பழக்கத்தில் கஷ்டப்பட்டு குடும்பத்தில் கஷ்டம் இருக்கும்போது மேலும் கஷ்டமாக இந்த மருந்தை வாங்க இவ்வளோ கஷ்டப்படுறாங்க. இதற்கு ஏதாவது மாற்று தீர்வு இருக்கா குருஜி?
குடிப்பழக்கத்திலையும் உடல் நோய், மனநோய், குடும்பத்தில் பல பிரச்சனைகள், இதுக்கு ஆட்பட்டு இருக்கிறவங்கள மேலும் மேலும் அவங்கள வந்து நம்ம தொல்லைப்படுத்துறது கிடையாது. நம்மளுடைய நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா கீழே வந்து ஒரு நம்பர் வரும். அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி அவங்க வந்து இந்த மருந்தை ஆர்டர் பண்ணாங்கன்னா அவங்க ஆர்டர் பண்ணி இருபத்தி நாலு மணி நேரத்தில் இந்த மருந்தை நம்ம அனுப்பி வச்சிருவோம். அதுக்குண்டான எல்லா ஏற்பாடுகளையும் சிறப்பாக செஞ்சுருக்கிறோம். அவங்கள இங்கே வர வச்சு அலைய வைக்கணுன்ற அவசியம் கிடையாது. அவங்களுக்கும் அந்த தொல்லை கிடையாது.